இது எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் ஏற்று நடக்க வேண்டும் இந்த விழாவை என்று கேட்டுக்கொண்டார்கள். நாங்களும் சரின்னு சொல்லி இன்றைக்கி எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் இந்த இன்டர்நேஷ்னல் காலேஜ் ஆஃப் டென்டிஸ்ட் அவங்களுடைய கூட்டம் ஆண்டு கூட்டம் நடக்கிறது. அந்த வகையில் நாங்களும் 2 பல் மருத்துவக் கல்லூரிகள் நடத்துவதால், அது மட்டும் இல்லாமல் நாங்கள் உங்களுக்கு பெரும்பாலும் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த குழு எஸ்ஆர்எம் குழுமம் 35 கல்லூரிகளையும் 5 பல்கலைக்கழகங்கள் நடத்துகிறது. அதில் 3 வந்து ஸ்டேட் யூனிவர்சிட்டி, இன்னொன்று வந்து அதுவும் சிக்கம், அதுவும் ஸ்டேட் யூனிவர்சிட்டி. எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் மெயின் யூனிவர்சிட்டி வந்து டீம்டு யூனிவர்சிட்டி. இந்த டீம்டு யூனிவர்சிட்டி அதுக்காக அதனுடைய ஆஃப் காம்பஸ் என்ன அளவில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். அதுவே திருச்சி, டெல்லி, அது மட்டும் இல்லாமல் சென்னை, 3 இடங்கள் ஆஃப் காம்பஸ் இருக்குது. காட்டாங்குளத்தூர் மெயின் காம்பஸ். ஆக இந்த கல்வித்துறையில் நான் செய்த அந்த செயல்பாடுகளையும் மக்களுக்கு எந்த அளவுக்கு சரியாக சேவை செய்திருக்கிறோம் என்று அறிந்து அந்த அவங்களுடைய அந்த ஆண்டு விழாவில், ஐசிடி ஆண்டு விழாவில் அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்த
பல் மருத்துவர் அல்லாத ஒருத்தருக்கு,
பல் மருத்துவர் அல்லாத ஒருவருக்கு அவருடைய மற்ற சேவைகளை அறிந்து அவர்களுக்கு ஹானரரி ஃபெலோஷிப் கொடுத்துருக்காங்க இன்றைக்கு.
ஆன் ஹியூமன் கிரவுண்ட் ஃபெலோஷிப்
மற்றவங்க அவங்களுடைய சேவையை அவங்களுக்குள்ளேயே யார் சிறப்பாக செய்கிறாங்க, என்ன அவங்களோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது, அவங்களுக்கும்
40 வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு கொடுக்குறாங்க
40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அவார்டு கொடுக்குறாங்க, ஃபெலோஷிப் கொடுக்குறாங்க.
அவார்டு, அந்த ஃபெலோஷிப் கொடுக்குறோம்.
இது வந்து ஹானரரி ஃபெலோஷிப்.
இது இதுவரை யாருக்கும் கொடுத்ததில்லை உலகத்துல. எங்க உலக தலைவர் கனடால இருந்து வந்திருந்து அவர் தான் ஐயாவுக்கு வந்து ஆனரரி ஃபெலோஷிப் அவார்ட் பண்ணார். நீங்க பார்த்துருப்பீங்க இப்போ. ஸோ இது வந்து அவருடைய ஹியூமன் கிரவுண்ட்ஸ், அதாவது ஹியூமானிட்டேரியன் இதை வச்சு பல் மருத்துவர்களுக்கு அவங்க சயின்டிஃபிக் இதை வச்சு கொடுக்குறாங்க. ஆனால் அவர் சான்சலருக்கு வந்து என்னன்னா அவருடைய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ப்ளஸ் ஹியூமானிட்டேரியன் இதில் வந்து ஈவன் ராயல் காலேஜ் ஆஃப் இங்கிலாந்துலேயும் கொடுக்குறாங்க. இதே மாதிரி எப்படின்னா நான் டாக்டர்ஸுக்கும் அதே எஃப்ஆர்சிஎஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி இது எஃப்ஐசிடின்னு பேரு. இந்த தடவை இயான் டோயல் எங்க இன்டர்நேஷனல் பிரசிடென்ட் வந்து ஃபெலோஷிப் இப்போதான் வழங்கினார். இது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா நிறைய அந்த காஜா புயல்ல, அப்புறம் எர்த்குவேக்ஸில் இதுலலாம் அவர் சான்சலர் வந்து டாக்டர் பாரிவேந்தர் வந்து நிறைய உதவி செய்திருக்காரு. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுக்கு இலவசமா அந்த இறந்து போனவங்களுடைய அனாதை குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க எஸ்ஆர்எம் செலவில். அதை நாங்கள் மேற்படுத்தி அதனால இந்த ஃபெலோஷிப்பை வழங்கியிருக்கோம்.
கஜா புயலில் வந்து பாதிக்கப்பட்ட அந்த நேரத்தில் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போய் நாங்களே வந்து அறுவை மிஷினெல்லாம் கொண்டு போய் அந்த மரங்கள்லாம் அறுத்து எடுத்து அதை மறுபடியும் கன்று நட்டு கொடுத்தோம். ஆந்திராவிலேருந்து கொண்டு வந்து அது ஒரு பகுதி. அந்த நேரத்தில் எங்கள் பல்கலைக்கழகத்தில் படித்த 400க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்ட இடத்துல மக்களுக்கு இலவசமாக அவங்க ஆண்டு முடிக்க பட்டம் முடிக்கிற வரைக்கும் எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் செய்து கொடுத்தோம். அதுவே அடுத்தால 200 கோடிக்கு மேலே அந்த நேரத்தில் அதை செய்து கொடுத்தோம். இந்த பல்கலைக்கழகம் பொதுவாகவே 7000 பேருக்கு வருஷத்தில் நாங்கள் இலவசமாக தகுதி அடிப்படையில் கற்றுக் கொடுக்குறோம். இலவசமாக கட்டணம்லாம் செஞ்சு கொடுக்குறோம். வருஷத்துக்கு குறைஞ்சது ஒரு 130 கோடி அளவில் நாங்கள் அந்த மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இலவசமாக அல்லது கன்செஷனாக அல்லது ஏதாவது ஒரு வகையில் இது பண்ணி கொடுக்குறோம். அதனால அன்றாட நிகழ்ச்சி அது செஞ்சுட்ருக்கோம்.
Fees, hostel fees, exam fees, அந்த மாதிரி ஏதாவது ஒரு இல்லை.
ஏதாவது வகையில்.
Vijay for English. Sir, congratulations. It's a rare honor for the university and also for Yes, sir.
Our university.
It's a rare, I mean, it's a double whammy for us. 40 years of excellence that we have completed.
Say here, we started higher education.